வந்து படத்துல நடிக்கிறாப்புல ஏன் வரக்கூடாது? அந்த ஆட்சியை ஏன் வந்து முடிக்க கூடாது? அம்மா ஆளலையா? எம்ஜிஆர் ஆளலையா? அது மாதிரி அந்த ஆட்சியை ஆள வேண்டியதான் விஜய்.
எம்ஜிஆர் நாட்டை ஆளலையா, ஜெயலலிதா ஆளலையா, அதே மாதிரிதான் விஜயும் ஆளட்டுமே என்று உணர்ச்சி பொங்க பேசும் பாட்டி. கரூர் துயரமான சம்பவத்தை தொடர்ந்து தலைவர் விஜய்க்கு மக்கள் ஆதரவு எப்படி உள்ளது என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மக்கள் யாருக்கு வாக்களிப்பார்கள் என்றும் கருத்துகள் கேட்கப்பட்டு வருகிறது. அந்த கருத்து கேட்பின் போது பாட்டி ஒருவரிடம் நீங்கள் அடுத்த ஆண்டு யாருக்கு வாக்களிப்பீர்கள் என்று கேட்கப்பட்டது. அதற்கு அந்த பாட்டியோ, விஜய் ஓட்டுக்கு காசு கொடுக்கலைனாலும் என் ஓட்டு விஜய்க்கு தான், என்னோட ஓட்டு விஜய்க்கு தான் போடுவேன், வேற எவன் வந்தாலும் போட மாட்டேன். ஜெயலலிதா அம்மா நடிச்சிருக்காங்க, எம்ஜிஆர் நடிச்சிருக்காரு, கலைஞர் கதை எழுதியிருக்காரு, ஸ்டாலின் மகனோ படம் நடிச்சிருக்காரு. எல்லாரும் நடிக்கிறப்போ படம் நடிக்கிற விஜய் அரசியல்ல வரக்கூடாதா? அரசியல்ல மாற்றம் வந்தா நல்லா இருக்கும். விஜய் வந்து ஏன் ஆட்சியை பிடிக்க கூடாதா? அம்மா ஆளலையா, எம்ஜிஆர் ஆளலையா, அதே மாதிரி விஜயும் நாட்டை ஆள வேண்டியதுதான். எப்படி ஆட்சி செய்யறாரோ அதை பார்த்து அடுத்தடுத்து அவரை ஜெயிப்பாரு என்று உணர்ச்சி பொங்க பேசியுள்ளார் அந்த பாட்டி.